பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மேற்கு தொடர்ச்சி மலையின் மிக முக்கிய மாவட்டமாக விளங்கும் நீலகிரி மாவட்டத்தில் அதிக அளவில் படுகர் சமுதாய மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் சுமார் முன்னூறு கிராமங்களுக்கு மேல் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இவர்களது பாரம்பரிய குலதெய்வமாக ஹெத்தை அம்மன் இருந்தாலும் பல்வேறு சாஸ்திர சம்பிரதாயங்களில் இயற்கையை முன்வைத்து வழிபடுகின்றனர். நீர், நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றை சாட்சியாக வைத்தே இவர்களுடைய வாழ்வில் பல சம்பிரதாயங்கள் நடைபெறுகிறது. படுகர் சமுதாய மக்களின் வாழ்விடத்தில் மேலும் ஹொசஹட்டி முக்கியமான ஒன்றாக உள்ளது. கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களும் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களும் இணையும் இடத்தை நான்கு பெட்டா என குறிப்பிடுகின்றனர். முக்காலத்தில் மாத கணக்கில் கனமழை பெய்துள்ளது. அதிக மழை பொழியும் பொழுது பொதுமக்கள் வேலைக்கு செல்ல முடியாமலும் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்ல முடியாமலும் அவதிப்பட்டனர். எனவே இந்த ஆண்டிற்கு இதுவரை பெய்த மழை போதுமானது என்றும் இதன் பிறகு வெயில் அடிக்க வேண்டும் எனவும் இயற்கையை வேண்டி மழைக்காலத்தில் நெருப்பை இயற்கைக்கு காண்பித்து வழிபடுகின்றனர். பாரம்பரியமான இந்த சம்பிரதாயத்தை செய்தவுடன் மழையின் வேகம் குறைந்து அதன் பின்னர் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழியும் மதிய வேளைகளில் வெயிலின் தாக்கமும் சற்று அதிகமாக இருக்கும். பழங்காலம் முதல் பிற்படுத்தப்பட்டு வரும் இந்த சடங்கு சம்பிரதாயத்தை இன்றளவும் பின்பற்றி வருவதாக மேலூர் ஒசஹட்டி கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் அதிக அளவில் மழை பொழியக்கூடிய ஒரு சில பகுதிகளில் மட்டுமே இந்த பாரம்பரிய சடங்கு முறை பின்பற்றப்பட்டு வருகிறது.